தூய கன்னி மரியாளின் விண்ணேற்புக்கு காரணம். இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நச்சரிக்கை இயேசுவின் நாமத்தை நான் அன்போடு அழைக்கிறேன். இந்தியா விடுதலை பெற்ற, இந்தியா சுதந்திரம் பெற்ற அந்த நாளிலே இங்கே பார்க்கிறோம், இந்த உலகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவராய் ஆன்மாவோடு உடலோடு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர் அன்னை மரியாள். காரணம், இந்த விண்ணேற்புக்கு காரணம், முதல் ஏவாள் ஜென்ம பாவத்தை சொந்தமாக்கி கொண்டாள். இரண்டாம் ஏவாளாகிய மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமலே உற்பவித்தாள். முதல் ஏவாளால் இந்த உலகத்துக்கு ஜென்ம பாவம் வந்தது, ஜென்ம சுவாபம் வந்தது. இரண்டாம் ஏவாளாகிய மரியாள் வழியாக ஜென்ம பாவத்திற்கான, ஜென்ம சுவாபத்திற்கான விமோச்சனம் பிறந்தது. ஆகவே அந்த கன்னி மரியாளை கருவிலே ஜென்ம பாவம் இல்லாமல் கடவுள் உற்பவிக்க செய்தார். தூய கன்னி மரியாளின் விண்ணேற்புக்கு இன்னொரு காரணம் என்ன சொன்னால் மண்ணேற்பு. மண்ணகத்திலே கடவுளின் திருவுளத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டபடினால் இதோ லூக்கா 1:38 வாசிக்கிறோம், இதோ உமது அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி மண்ணேற்புடையவர்களாக இருந்தார்கள். அது அவருடைய விண்ணேற்புக்கு காரணமாயிருந்தது. உன் உள்ளத்தை ஒரு வாழ் ஊடுருவும், உன் உள்ளத்தை ஒரு வாழ் ஊடுருவும். எத்தகைய அபாயகரமான ஒரு துன்பத்தை வாழ்க்கையிலே சந்திக்கப் போகிறாய் என்பதை தீர்க்கதரிசி சிமியோன் வழியாக சொல்லப்பட்டாலும் கலங்காதபடி வேட்டெல்லாம் உள்ளத்தில் சிந்தித்து கடவுளுடைய திருவுளத்திற்கு தன்னை கையளித்தார்கள். அந்த கையளிப்பு விண்ணேற்புக்கு காரணமாய் அமைந்தது. நான் கடவுளுடைய தாய் என்று பணிவிடையை எதிர்பாராதபடி பிறருக்கு பணிவிடை செய்யக்கூடியவராய், எலிசபெத் அம்மாள் வீட்டுக்கு சென்று பணிவிடை செய்ததை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். பிறருக்கு பணிவிடை செய்யக்கூடியவராய், கானா ஒரு திருமணத்தில் பரிந்து பேசுவது போல பிறருடைய குறைகளை கண்டு அவர்கள் நிறைவு பெறும்படி பரிந்து பேசக்கூடியவராய் மாறியபடினாலே அந்த விண்ணேற்பு அவர்களுக்கு நிகழ்ந்தது. திருச்சுதனை பெற்றெடுத்ததும் அன்பு தாய், திரு அவையும் பெற்றெடுத்ததும் அந்த தாய். ஆக திருச்சுதனையும் பெற்றெடுத்து திரு அவையும் பெற்றெடுத்தபடினாலே அந்த விண்ணேற்பு கடவுளால் அவருக்கு அளிக்கப்பட்டது. ஏனோவை எடுத்துக்கொண்ட தேவன், எலியாவை எடுத்துக்கொண்ட தேவன் இதோ தன் தாயையும் எடுத்துக்கொள்வதை பார்க்கிறோம். இவையெல்லாம் மரியாளுடைய விண்ணேற்புக்கு ஒரு காரணமாய் அமைகிறது. ஆகவே அத்தகைய விண்ணேற்புக்குரியவர்களாய் அந்த தாயின் பிள்ளைகளாய் நாமும் மாறுவோம். அவருடைய பண்பு குணாதிசயங்களை நாமும் கைக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.